எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு அடுத்த ஒரு மூன்று ஆண்டுகள் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு அவுட்லுக் மாதிரி பார்க்கலாம். அதாவது அடுத்த வருஷம் ஒரு மூணு வருஷம் எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டா நீங்க அதுக்கேற்ற மாதிரி லைஃப்பை வந்து பிளான் பண்ணி கொண்டு போகலாம். முதல்ல வந்து தனுசு பூராடத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் தற்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காருங்க. பொதுவாக ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லதுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நல்லதுதான். ஏன்னா ராசியை குரு பகவான் பார்ப்பாருங்க. ராசியையும் ராசிக்கு லாபஸ்தானத்தையும் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் குரு தொடர்பு கொள்வார். ஸோ இந்த இடங்களை குரு பகவான் தொடர்பு கொள்வது சிறப்பான கண்டிப்பாக சிறப்பு தான். நண்பர்களால் ஆதாயங்கள், மனைவி அல்லது கணவன் சார்ந்த வழியாக ஆதாயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஏற்றங்கள் பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். போட்ட முதலீட்டை விட வருமானம் கொஞ்சம் மிகையாகவே இருக்கும். என்ன ஒண்ணு, தந்தை தந்தை வழி வர்க்கத்தால் கொஞ்சம் தொந்தரவுகளை கொஞ்சம் எதிர்பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட வழியாக, உடன் பிறந்தவர்கள் சார்ந்த வழியாக இருந்து வந்த அவங்க மூலமாக இதனால் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் கண்டிப்பாக குறையும். அவங்களால உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு. அதே மாதிரி மாற்றங்கள், சேஞ்சஸை கண்டிப்பாக நீங்க வாழ்க்கையில அதிகமாக பார்க்க போறீங்க. குறிப்பா வெளிநாடு சம்பந்தப்பட்ட, வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ஏதாச்சும் ஒரு வேலைக்காகவோ அல்லது ஒரு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல அது சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த வருஷத்துடைய கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பீங்க. நிறைய ஆன்மீக பிரயாணங்களை அதிகமாக நீங்க வாழ்க்கையில மேற்கொள்ள போறீங்க அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி கோயில்களுக்கே போகாதவங்க கூட அந்த கோவில் சார்ந்த விஷயங்கள், கோவில் வழிபாடுகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஆர்வங்கள் இந்த வருஷத்துடைய கடைசியிலிருந்து கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் திருமணம் கண்டிப்பாக தாராளமாக செய்யலாம். திருமண முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். ஏன்னா குருபலம் கண்டிப்பா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருபலம் நிச்சயமாக இருக்கு. ஏன்னா குரு தற்போது ஏழாம் இடத்துல இருக்கார். அடுத்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆக கூட ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பாருங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கிய ஸ்தானத்துல உட்காந்துருப்பார்.
ஸோ இப்படியாக குருவினுடைய நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது சாதகமாக தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி சனியும் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வைக்குள்ளதான் வரப்போறார் அடுத்த ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு. சரிங்களா? ஸோ அவருடைய நிலையும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா நல்லா இருக்கு, ஓரளவுக்கு சாதகமா இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும், கடன் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். செலவுகள் சார்ந்த விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய வாழ்க்கையில அதிகமாகவே இருக்கும். பணம் ஒரு பக்கம் வரும், இன்னொரு பக்கம் செலவுன்றது இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தை கொஞ்சம் நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில பாத்துக்கணும். ஸோ எந்த அளவுக்கு பணத்துக்கும் பொருளுக்கும் நீங்க முக்கியத்துவம் தரீங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கிய உடம்புக்கு முக்கியத்துவம் தரணும். அதுதான் விஷயம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்குன்றதை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிச்சயமாக நல்லா இருக்கும். நல்ல ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. சமுதாயத்துல ஒரு கௌரவமான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்கும். இவரா நல்ல மனுஷன்பா, நல்ல பையன்பா, நல்ல ஆளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நற்பெயரை வந்து வேலை செய்யற இடத்துலையும் சரி சமுதாயத்திலும் சரி உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி நல்ல இடமாற்றங்கள், பிளேஸ் ஆஃப் சேஞ்ச் கண்டிப்பா வந்து உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் இடம் எப்பெல்லாம் வலுக்குதோ அப்பெல்லாம் கண்டிப்பாக இடமாற்றங்கள் சார்ந்த விஷயங்களை பெற்றுக் கொடுப்பார் இந்த குரு பகவான். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நன்றாக இருக்கு. தந்தையால் ஆதாயங்கள், தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. அரசாங்க உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அரசு வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து திருமணமாகி குழந்தை பாக்கியம் புத்திர பிராப்தி இல்லாம இருக்கு அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் குரு பார்வையில இருக்கு. பாக்கியத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். சரிங்களா? என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் படிப்புல மட்டும் கொஞ்சம் கவனச்செலவு கண்டிப்பாக உண்டு. படிப்புல கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், அதை கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்றது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஆனா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ள ராகு வந்துருவாருங்க. கோதண்ட ராகு ராசிக்குள்ள வருவாருங்க. ஏழாம் இடத்துல கேது இருப்பாருங்க. ஐந்தாம் இடத்துல சனி, சரிங்களா, நீசம். அதே மாதிரி குரு வந்து பத்தாம் இடத்துக்கு வந்துருவார், தொழில் ஸ்தானத்துக்கு வந்துருவார். நான்காம் இடத்தை பார்ப்பார். பத்துல குரு இருக்கிறது கொஞ்சம் வந்து வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அலைச்சலை கொடுத்தாலும் இங்க ராசி அதிபதி அப்படின்ற வகையில ஒரு முன்னேற்றத்தையும் கொடுப்பார். அலைச்சலை கொடுத்து அதன் பிறகு முன்னேற்றத்தை கொடுப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல கொஞ்சம் நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில ஹார்ட் ஒர்க் அதிகமாக பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க்கை விட. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செகண்ட் ஹாஃப்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த பேங்க் செக்டார்ல ஃபோக்கஸ் பண்றவங்க, அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடான ஃபீல்டில் ஒர்க் பண்றவங்க, பணம் அதிகமாக பொருளுகின்ற இடத்துல வேலை செய்யறவங்க, டீச்சிங் செக்டார்ல இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான விஷயங்கள், சாதகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக வாழ்க்கையில தேடி வரும். குறிப்பா வேலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ இவங்க எல்லாருக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை உறுதியாக கொடுக்கும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு, மனை, வாகனம் சார்ந்த முயற்சிகள் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வெற்றியை கொடுக்கும்.
அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்குள்ள ராகு இருக்கிறது என்ன இருந்தாலும் ஒரு பக்க பலம் தான். உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு தன்மையை உறுதியாக கொடுக்கும். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரொம்ப நல்லா இருக்கு. இருபத்தெட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான வாய்ப்புல கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மையும் ஆன்மீகமும் கலந்த ஒரு ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.